பெரும்பாலான குழந்தைகளோட ஆசை இது. குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களும் இந்த ஆசையில் மூழ்குவதும் உண்டு. சில குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இது கடைசி வர கனவா போவதும் உண்டு. அப்படி என்ன ஆசைன்னு கேக்குறீங்களா? அதுதாங்க செல்ல பிராணி வளர்ப்பு. செல்ல பிராணிகளை வளர்க்கணுங்கிற ஆசை, அதுவும் முக்கியமா நாய்களை வளர்க்கணும் அப்படிங்கிற ஆசை பலருக்கும் உண்டு. ஆனா அது நம்மளால முடியுமா? நிறைய செலவாகுமா? நாய்களை கையாளறது எப்படி? நாய்கள்ல எவ்வளவு வகைகள் இருக்கு? அது நம்ம கிட்ட நன்றியோட இருக்குமா? அதால ஏதாவது ஆபத்து வருமா? அப்படிங்கிற பல சந்தேகங்கள் நம்மளுக்குள்ள எழுவதுண்டு. அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் பதில்களை தர வருகிறார் செல்ல பிராணிகளின் மருத்துவர் டாக்டர் Srikumar அவர்கள். உடன் உரையாடுபவர் பிரபு அவர்கள்.
டாக்டர், இந்த எவல்யூஷனரி டைம்லைனில் நாய்கள் எப்படி உருவாச்சு, எந்த மிருகத்திலிருந்து உருவாச்சு?
அதாவது that is Fazil record, படிம பதிவேட்டின்படி அந்த ஆராய்ச்சியின் பிரகாரம் இவைகள் வந்து மீசோசோயிக் சகாப்தம்னு சொல்லுவாங்க. அதாவது 230லேருந்து 63 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக இவைகள் தோன்றியதாக கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அந்த சமயத்தில் அந்த மீசோசோயிக் சகாப்தத்தில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஊர்வனக அதிகமாக இருந்தது. ஸோ இப்போ அந்த ஊர்வனையிலிருந்து இவர்கள் நாய்கள் உருவானதாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. அதிலும் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அந்த வாத்தின் அழகு போன்ற வாயை கொண்ட பிளாட்டிபஸ் இனம் மற்றும் முள்ளம் கரடி போன்ற தோலுடைய எறும்பு தின்னி, இந்த போன்ற மிருகங்களிலிருந்து அவை முட்டையிடும் தன்மை உடையவை. அவைகளிலிருந்து நாய்கள் மற்றும் ஓநாய்கள், நரிகள் தோன்றியதாக நம்ம வரலாற்று செய்தி கூறுகிறது. ஸோ அதிலிருந்து சார்லஸ் டார்வின் அவருடைய ஆய்வின்படி அவர் 1897 ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதில் the variation of plants and animals under domestication, அதுலேயும் மற்றும் இன்னொரு ஹிஸ்டோரியன் வந்து ஜாஃப்ரி என்ற ஒரு அறிஞரும் மற்றும் கொன்ராட் லோரன்ஸ் என்ற கூடிய வரலாற்றியல் அறிவியலாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நரி மற்றும் ஓநாய்களிலிருந்து நாய்கள் தோன்றியதாக இவருடைய வரலாற்று ஆய்வில் கூறுகிறார்கள்.
நாய்களை எப்பொழுது மனிதன் அவனோட கூட வச்சு வளர்க்க ஆரம்பிச்சாங்க? ஏன்னா ஒரு காலத்தில் நாய் வந்து காட்டுலேயோ இல்லை ரோட்லேயோ சுற்றிட்டு இருந்திருக்கும்.
ம் ஆமாம்.
எப்போ மனிதன் வந்து சரி நம்ம கூட வளர்க்கலாமே நினச்சி அதோட ஒரு குடும்பத்தில் ஒரு பங்காக பார்க்க ஆரம்பிச்சான்?
ம் ஆமாங்க. ஸோ அதாவது சுமார் 30,000 ஆண்டுகளுக்கு முன்பு நாய்கள் வந்து முதல்ல அவர் தன்னுடைய வீட்டிலே வளர்க்கலாம் அல்லது மனிதனுக்கு தோழனாக வளர்க்கலாம் என்றக்கூடிய ஒரு எண்ணம் எப்போ இருந்ததுன்னா சுமார் 30,000 ஆண்டுகளுக்கு முன்பு. அதுவும் எந்த பகுதியில் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல பார்த்தோம்னா, நம்ம மத்திய ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கு பகுதி, மிடில் ஈஸ்ட்னு சொல்லுவோம், அங்கே தான் முதல் முதல்ல வந்து நாய்களை வந்து வளர்த்துருக்குறாங்க, மனிதர்களுக்கு தோழனாக வளர்த்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கிருந்து தான் மற்றபடியாக அந்த மனிதர்களோட இது தோழனாக வளர்க்கலாம் அப்படின்றத வந்து மற்ற நாடுகளுக்கு, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, மற்ற நாடுகளுக்கு எல்லாம் அந்த ஒரு பழக்கம் பின்பற்றப்பட்டுள்ளது. அதில் நம்ம குறிப்பாக வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம golden jackal, that was the முதல் முதலாக வந்து கோல்டன் ஜாக்கல்லேருந்து தான் வந்து முதல்ல மனிதனுக்கு தோழனாக வளர்த்துருக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு அது மனிதனோட எப்படி நாய் வந்து ஒரு முக்கியமான இதாக கருதப்பட்டிருக்கு அப்படின்னா, பழைய காலத்தில் நம்ம பழைய ஹிஸ்ட்ரியை பார்க்குறப்ப நம்ம பழைய எகிப்தியர்கள் வந்து சுமார் ஒரு 6000 ஆண்டுகளுக்கு முன்பாக எகிப்தியர்கள் வந்து கிரேஹூண்டு மேஸ்டிஃப் ஆகிய நாய்களை வந்து அவங்க வந்து தன்னுடைய தோழனாக வளர்த்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், ஒரு நட்சத்திர விண்மீன் கூட்டம் வருதுன்னா அதில் வந்து நாய்கள் போன்ற ரொம்ப பளிச்சுன்னு தெரிகிற விண்மீனுக்கு வந்து அது ஸ்டார், அது பேர் நாயுடைய ஸ்டார் வச்சுருக்காங்க, சிரியஸ்னு வச்சுட்டு அந்த சிரியஸ் ஸ்டார் வந்ததுன்னா அவங்க எகிப்தியர்கள் அந்த பார்த்துட்டாங்கன்னா நைல் நதியில் வெள்ளப்பெருக்கு வரப்போகுது அப்படின்றது முன்கூட்டியே அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்களாம். அது ஒன்று. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அந்த சுமார் 6000 ஆண்டுகளுக்கு முன்பாக எகிப்தில் வந்து இந்த நாய் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வமாக வழிபட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது மனிதனுக்கு வரக்கூடிய தீய சக்திகளை கட்டுப்படுத்தும் அப்படின்றதுனால மனிதர் இறந்தார்கள்னால் அப்போ வந்து மம்மி இடுதல்னு சொல்லுவாங்க, நம்ம இறந்த உடல்களை மம்மி படுத்துதல்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இறந்த உடல்களோடு நாய்களையும் சேர்த்து புதைத்திருக்கிறார்கள். காரணம், தீய சக்திகள் இறந்த பிறகும் மனிதனை அண்டவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு ஹீரோடோட்டஸ் என்ற ஒரு கிரேக்க வரலாற்றறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எகிப்தியர்கள் வந்து நாய் அவங்க வீட்டில் வளர்க்குற நாய் இறந்துருந்தா தலையை மொட்டை அடிச்சுக்குவாங்களாம். ஸோ அப்போ எந்த அளவுக்கு அவங்க அதில் ஒரு நாயோட ஒரு இணக்கமாக இருந்திருக்காங்க அப்படின்றது தெரியுது. அது மட்டும் இல்லை, ரோமானியர்களும் அதே மாதிரி ஸ்டார் நாய்கள் நட்சத்திரம் அப்போ வந்து கேனிஸ் மைனர் அப்படின்ற ஒரு நாய் நட்சத்திரம் வந்து மிக ஆஸ்பீஷியஸாக அவங்க கருதியிருக்கிறாங்க அவங்க ரோமானியர்கள். அது மட்டுமல்ல, திபெத் மற்றும் சீனாவில் வந்து புத்த மடாலயம் மற்றும் கோயில்களில் வந்து நாய்களை வளர்த்துருக்காங்க, அவங்களே இனவிருத்தியும் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வரலாற்று சான்றுகளில் கூறும் செய்தி இது. ஸோ ஆக மொத்தம் நம்ம பார்க்குறப்போ சுமார் 30,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மனிதர்கள் நாயை தன் தோழனாக வளர்க்க ஆரம்பித்துள்ளார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அது மட்டும் இல்லை, தற்பொழுது இப்பொழுது இருக்கிறவங்க அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக எப்படி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, மனிதன் வேட்டையாட போகிறப்ப நிறைய மாமிசங்கள் அவனுக்கு நிறைய கிடைக்கும். அந்த மாமிசங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் சாப்பிட்டது போக மீதம் உள்ளதை கொடுக்கறதுக்காக அப்போ என்ன பண்ணுவாங்க, நரிகள் மற்றும் ஓநாய்களுக்கு மீதம் உள்ளதை கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் கொஞ்ச காலத்துக்கு பிறகு அதுவே மனிதன் வேட்டையாடுறதுக்காக தன்னோட சேர்த்து அதையும் வேட்டையாட கூப்பிட்டுட்டு போகிறது. இப்போ வேட்டை நாய்கள்லாம் இருக்குல்ல, ஹூன்ஸுன்னு சொல்லுவாங்க அந்த நாய்கள்லாம். ஸோ அதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்புறம் லேட்டஸ்ட்டாக வந்து வீட்டு விலங்கா தனக்கு பாதுகாப்பாக அல்லது தன்னுடைய வீட்டை பாதுகாக்கிறதுக்காக அவர் மனிதன் வளர்க்க ஆரம்பித்தான். அதற்கு பிறகு செல்லப்பிராணிகளாக வளர்க்க ஆரம்பித்தார்கள். அவனுடைய டு ரிலீஸ் the tension. ஒரு வெளியில் வேலைப்பளுவிலேருந்து வராங்கன்னா வீட்டுக்கு வந்தோடனே அதனோட விளையாடினோடனே அவங்களுக்கு அந்த டென்ஷன்லாம் குறைஞ்சிடும். அதனால் செல்லப்பிராணிகளில் அப்புறம் நிறைய அதிலே செலெக்ஷன் ப்ரீட்லாம் பண்ணி பலவித சிறிய வகையிலிருந்து பெரிய வகை நாய்கள் உற்பத்தி பண்ணாங்க. அதன் பிறகு இராணுவம், காவல்துறையில் வந்து துப்பறிதல், மோப்ப சக்தி இது மாதிரி பல பயன்பாட்டுகளுக்காக மனிதன் தற்பொழுது நாய்களை தன்னுடைய தோழனாக வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
நம்ம வீட்டில் இருக்க நாய்க்கும் நரிகளுக்கும் என்ன வித்தியாசம்?
குறிப்பாக பார்த்திங்கன்னா நரிகள் மற்றும் ஓநாய்கள்லாம் வந்து அதுங்க எல்லாமே காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள். வீட்டில் இருக்கிற டாக் வந்து மனிதனோட வந்து மிக நெருங்கி பழகக்கூடியவை. உடல் ரீதியாக பார்க்குறோம்னு சொன்னால் நரிக்கெல்லாம் வால் வந்து மேல் நோக்கி நேராக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் வர செல்லப்பிராணிகள் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நாய்களுக்கு வந்து அந்த டெய்ல் வந்து ஒரு சுருட்டின்னு இருக்கும், கேர்ல்டு டெய்ல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உடல் ரீதியாக. அதுக்கடுத்து அவங்க டொமஸ்டிக் டாக் பார்க்குறப்போ இதில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. இப்போது அதில் வந்து ஓநாயோ நிறைய வந்து ஒரே அளவாக தான் இருக்கும், பார்த்திங்கன்னா ஒரே சைஸாக தான் இருக்கும். இப்போ டொமஸ்டிக் டாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சிறிய வகை முதல் நடுத்தர வகை, பெரிய வகை என்ற பலவித வகைகள் இருக்கின்றன. மற்றும் பலவித நிறத்தில் இருக்கின்றன, பல வடிவங்களில் இருக்குது. சில மேஸ்டிஃப்ன்ற டாக் பார்த்தீங்கன்னா மேஸ்டிக் டாக், புல் டாக், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மூக்கு சப்பையாக இருக்கிற டாக், இது மாதிரி பலவித வடிவங்களில் நீங்கள் வந்து டாக்ஸை பார்க்கலாம், டொமஸ்டிகேட்டட் டாக். அதே மாதிரி பல நிறங்களில் நீங்கள் பார்க்கலாம் இதில் டொமஸ்டிகேட்டட் டாக். அதுக்கடுத்தது வந்து நம்ம டொமஸ்டிகேட்டட் டாக் பார்த்திங்கன்னா மனிதனோட மிக நெருங்கிய பழகக்கூடிய ஒரு தன்மை உள்ளவை. ஓநாயோ நரிகளோ அந்த அளவுக்கு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அதற்கடுத்தது உணவு முறையும் பார்த்திங்கன்னா டொமஸ்டிகேட்டட் டாக் வந்து நம்ம மனிதன் என்ன சாப்பிட்றானோ அதை அத்தனையும் அதுங்க சாப்பிடுங்க. ஓநாயோ நிறைய வந்து முற்றிலுமாக மாமிச உண்ணிகள் அவை. ஸோ இவ்வாறாக உடல் ரீதியாகவும் அவள் பழகும் விதமும் சரி, உணவு ரீதியாகவும் நம்மளுடைய வீட்டு விலங்கான நாய்க்கும் மற்றும் நரி மற்றும் ஓநாய்களுக்கும் உள்ள வித்தியாசம் இவ்வாறாக உள்ளது.
டாக்டர், உலகத்தில் எவ்வளோ வகையான நாய்கள் இருக்கு?
நாய்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 100 வகையான நாய்கள் இருக்கின்றன. அந்த 100 வகையான நாய்களில் வந்து நம்ம வந்து குறிப்பாக இப்போ நம்ம ரொம்ப ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Labrador retriever, German shepherd, poodles, Pomeranian, Shih Tzu, Rottweiler இவைகள்லாம் வந்து மிக அதிகமாக வளர்க்கக்கூடிய வகைகள்.
டாக்டர், இந்தியாவில் என்னென்ன வகைகள் நாய்கள் இருக்கு?
இந்தியாவில் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 50க்கு மேற்பட்ட வகைகள் கண்டிப்பாக இருக்குது இந்தியாவில். இந்தியாவில் வந்து நம்ம குறிப்பாக சொல்லணும்னா ஒரு 3 விதமான நாய்கள் நம்ம சொல்லலாங்க. ஒன்று வந்து நார்த்தன் ஹெமிஸ்பியர் டாக்ஸ்ன்னு சொல்லலாம். அவைகள் வந்து உரோமம் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து அலாஸ்கன் மேலமூட், சைபீரியன் ஹஸ்கி இதெல்லாம் இந்த வகைகள் வரும். அதுக்கடுத்தது மேஸ்டிஃப் வகைகள். மேஸ்டிஃப் வகைகள் வந்து ஸ்கின்னெல்லாம் கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சென்ட் பெர்னார்ட், அதுக்கடுத்தது வந்து மற்ற கிரே ஹூண்டு அந்த இதெல்லாம் அந்த மாதிரி ரகங்கள்லாம் நமக்கு வந்து வரும். அதுக்கடுத்தது வந்து ஹூண்டு. ஹூண்டு வகையெல்லாம் வேட்டை நாய்கள். வேட்டை நாய்களில் தான் கிரே ஹூண்டு. அதுக்கடுத்தது நம்ம இப்போ இருக்கிற வேட்டை நாய்கள்லாம் இப்போ இருக்கிற கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் இந்த மாதிரி நாய்கள்லாம் வந்து அந்த ஹூண்டு வகை இனத்தில் வரும். மற்றது அப்புறம் நம்ம டாய் பிரீட்ஸ்னு வச்சுக்கலாங்க. டாய் பிரீட்ஸ்னால் நமக்கு வந்து சின்ன வகைகள், சிட்ஸு, பக், மினியேச்சர் பிஞ்சர், இது மாதிரி பாக்கெட் பொமரேனியன் சொல்லுவாங்க. அதெல்லாம் இது எல்லாமே வந்து டாய் பிரீட்ஸில் வரும்.
டாக்டர், இப்போ எல்லா நாய்களும் ஒன்றா? ஏன் சில நாய்களை வேட்டை நாய்களை யூஸ் பண்ணுறாங்க, சில நாய்களை வேட்டை நாய்களை யூஸ் பண்ண முடியல?
அது காரணங்க, இந்த வேட்டை நாய்களுக்கு வந்து ஒரு தனி குணாதிசயங்கள் உண்டு. அதுங்களுக்கு வந்து நல்லா வேட்டையாடுற நாய்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கால்லாம் நல்லா தரையிலேருந்து உயரத்தில் இருக்கும். உடலும் பார்த்திங்கன்னா மெல்லியதாக இருக்கும் உடல். வாயும் அது மாதிரி போயிட்டு கவி பிடிக்கிறது வந்து பண்ணால் அதனுடைய தலைபாகம் நீட்டாக இருக்கும். இதை மாதிரி குணாதிசயங்கள் வந்து வேட்டை நாய்களுக்கே உரிய ஒரு குணாதிசயம். ஒரு உதாரணமாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா லேப்ராடர் ரெட்ரைவர்னால் குண்டாக இருக்கும், பேரல் ஷேப்பில் இருக்கும். ராட்வீலர் பேரல் ஷேப்பில் இருக்கும். ஆனால் வேட்டை நாய்கள் இது மாதிரி சிப்பிப்பாறை, கண் இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் கண்ணிலாம் பார்த்தீங்கன்னா உடல் வந்து மிக லவாக வேகமாக ஓடி பிடிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை உள்ளவையாக இருக்கும். மேலும் அவைகளுக்கு மோப்ப சக்தி அதிகமாக இருக்கும், கேள்வித்திறனும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பார்வை திறனும் ரொம்ப துல்லியமாக இருக்கும். அதனால் வந்து வேட்டை நாய்கள் வந்து இவ்வாறு மற்ற நாய்களுடன் வந்து வேறுபட்டு உடல் அமைப்பு மாறுபடுகிறது.
மற்ற மிருகங்களை கம்பேர் பண்ணும்போது ஏன் ரொம்ப நன்றியுள்ள பிராணியாக நாய்களை கருதுறாங்க?
காரணம் வந்து நாய்கள் வந்து மனிதனை தனக்கு உற்ற ஒரு தோழனாகவும் அதே சமயத்தில் தனக்கு ஒரு உணவு மற்ற தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு உற்ற நண்பனாகவும், ஒரு சோஷியபிலிட்டி ஹியூமனோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோஷியபிலிட்டி. ஏன்னா டாக்ஸ்லாம் வந்து யூஸ்வலாக காட்டில் ஓநாய்கள்லாம் வளர்கிறப்போ ஒரு பேக்காக தான் வளர்ந்துருக்கும், ஒரு குரூப்பாக தான் வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி தன் குழுவில் மனிதன் ஒரு முக்கியமானவன், நமக்கு வேண்டிய வசதியில் செய்து கொடுப்பான் என்ற ஒரு, அதாவது நம்ம மேலே மனிதன் மீது உள்ள ஒரு நட்பு இருக்கிறதுனால மனிதன் வந்து அதை ஒரு லாயலாக நினைக்கிறான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா டாக் வந்து ஒரு நட்பனாக ஒரு அவனுடைய முதலாளியோட பழகிட்ட பிறகு, அவர் மனிதனோட பழகிட்ட பிறகு தன்னுடைய முதலாளிக்கோ நண்பனுக்கோ எதனா ஒரு தீங்கு வரப்போ கண்டிப்பாக நாய் போயிட்டு அதை அட்டாக் பண்ண பார்க்கும். ஆனால் பூனையாக இருந்ததுன்னா எஸ்கேப் ஆகி ஓடிடும், அது பயந்த சுபாவம் உள்ளது. ஆனால் நாய் வந்து இந்த மாதிரி தன்னுடைய உற்ற தோழனாக மனிதனை நினைக்கிறதுனால எந்த தருணத்திலையும் விட்டு கொடுப்பதில்லை. அதனால் மனிதன் நாயை நன்றியுள்ள மிருகமாக கருதுகிறான்.
தன்னுடைய வீட்டை பாதுகாக்க எந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாயை வந்து தேர்ந்தெடுத்தாங்க?
நாய்க்கு பார்த்திங்கன்னா சில பெக்குலியரான குணாதிசயங்கள் உண்டு. அதுதான் அது குறிப்பாக அதை வந்து நமக்கு செக்யூரிட்டியாக நமக்கு ஹோம் கார்டாக பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. பார்த்திங்கன்னா நாய்க்குள்ள குணாதிசயம் பார்த்திங்கன்னா மோப்ப சக்தி வந்து மிக மோப்ப சக்தி அதிகம். அதனுடைய நாய்க்கு வந்து இருக்கிற மோப்ப சக்தி செல்கள் சுமார் 200 மில்லியன் செல்கள். மனிதனுக்கு இருக்கிறது வந்து வெறும் 4 மில்லியன் செல்கள் தான் மோப்ப சக்தி செல்கள். நம்மளை மாதிரி அப்போ 40 மடங்கு அதிக செல்கள் இருக்கின்றன. அதே சமயத்தில் மோப்ப திறனுன்னு பார்க்குறப்போ 1 மில்லியன் டைம் மனிதனை விட அதுக்கு மோப்ப சக்தி அதிகம். அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதனுடைய காது கேட்கும் செவித்திறன். மனிதனுக்கு வந்து ஒரு செகண்டுக்கு வந்து நீங்கள் 20,000 சைக்கிள்ஸ் பர் செகண்டு தான் கேட்க முடியும். நாய்க்கு வந்து 35,000 சைக்கிள் பர் செகண்ட். அதாவது மனிதன் ஒரு 10 அடி தூரத்தில் இருக்கிறது தான் கேட்க முடியும்னா, நாய்கள் வந்து சுமார் 1/3 ஆஃப் the miles அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கிறப்பவே அதுங்களால் வந்து அதனுடைய மனிதன் வந்து 10 அடி தூரத்தில் கேட்குறது அதுங்க அவ்வளோ தூரத்தில் இருக்கிறப்ப கேட்டுடுங்க. அது மாதிரி செவித்திறன். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா பார்வைத்திறன். பார்வை பார்த்திங்கன்னா அதுக்கு கண் இரவில் வந்து ரொம்ப நல்லா பார்க்கக்கூடிய சக்தி கண்ணில் இருக்குது. அதனுடைய திரை ரெட்டினான்னு சொல்லுவாங்க. ஸோ விழித்திரையில் ராட்ஸ் அண்டு கோன்ஸ் 2 செல்ஸ் இருக்கும். ராட்ஸ்னால் நைட்டில் பார்க்குறதுக்கு அது பயன்படக்கூடியது. கோன்ஸ்ன்றது கலர் விஷன். அதுக்குள்ள ராட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இரவில் வந்து அதுக்கு பார்க்கக்கூடிய திறன் வந்து மனிதனை விட ரொம்ப அதிகம். அதற்கு அடுத்தது நாய்களுக்கு வந்து ஒரு சின்ன அதிர்வு ஆர் மின்காந்த அலைகள் எதனா சின்ன அதிர்வு இருந்தால் கூட பூமியில் எது வந்தாலும் உடனடியாக கண்டுபிடிச்சிரும். உதாரணமாக இப்போ சுனாமிலாம் வந்தப்போ நாய்கள்லாம் முதல்ல அலர்ட் கொடுத்துருக்குது. அதெல்லாம் நீங்கள் அப்போ அந்த செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்க. அதற்கு அடுத்தது வந்து நாய்களுடைய மூக்கு பகுதியில் வந்து அகச்சிவப்பு கதிர்களை வந்து உணரக்கூடிய தன்மை மிக அதிகம். அதனால் என்னென்னா அந்த அகச்சிவப்பு கதிர்கள் எதற்காக பயன்படுகின்றன, கீழே ஒரு மனிதன் வந்து ஒரு பனிப்பாறையில் உள்ளே விழுந்துட்டாலோ அல்லது வந்து பாறை எதனா சிக்கிக்கிட்டாலோ அதெல்லாம் வந்து இந்த சக்தி அதற்கு பயன்படுது. அது மட்டும் இல்லை, பூமிக்கு அடியில் எதனா இரும்பு வைத்திருந்தாலோ அல்லது தற்போது இராணுவம் காவல்துறையில் பயன்படுத்தப்படும் சோதனைக்காக வெடிபொருள் வச்சுருக்காங்களா அல்லது ஒரு திருடனை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த பிளட்டு அந்த ஸ்மெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு, ஸோ இந்த மாதிரி பலவித செயல்திறன்களுக்கு உண்டான அனைத்து திறன்களும் மனிதனை விட நாய்கள் இடத்தில் மிக அதிகமாக இருக்குது. நம்ம சொல்லப்போனால் மனிதனுக்கு 6 அறிவுன்னு சொல்கிறோம், அதுக்கு 5 அறிவுன்னு தான் சொல்கிறோம். ஆனால் நமக்கு 6 அறிவுக்கு சமமான திறன் நாய்களிடத்தில் இருக்கின்றன. எனவே தான் அவைகள் வந்து நமக்கு காட் ஆஃப் our Holmes நாம் பயன்படுத்துகிறோம் நாம். அண்டு இதுதான் மனிதனுக்கும் நாய்களுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு.
நாய்களோட மனநிலையை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? நாய்கள் எப்படி உலகத்தை பார்க்குது, மனிதன் எப்படி அது பார்க்குது?
நாய்கள் வந்து அவனுடைய உலகம் வந்து அவனுடைய பிஹேவியர் வச்சு தான். அவனுடைய நாய்களுடைய பிஹேவியர் எப்படின்னா அதனுடைய பார்வை மற்றும் மோப்ப சக்தி மற்றும் கேள்வி சக்தி, அதுக்கப்புறமா வந்து அதனுடைய பல இடங்களை நுகர்ந்து பார்க்கும் மோப்ப சக்தி. ஸோ இதை வச்சு தான் வந்து அது ஒரு வேர்ல்டை வந்து அது அப்ரோச் பண்ணுது. நாய் பொதுவாக ஒரு இடத்துக்கு போகுது அப்படின்னு சொன்னால் அந்த நாய் வந்து முதல்ல போயிட்டு அந்த இடத்த மோப்பம் பண்ணி பார்க்கும். ஸோ அந்த இடத்துல வந்து ஏற்கனவே மற்ற நாய்கள் வந்திருக்கணுவா, அப்படி வந்திருந்ததுன்னா ஆண் நாயா பெண் நாயா, அப்படி ஆண் நாய்னா அது வந்து ஆண்மை நீக்கம் செய்ததா ஆண்மை நீக்கம் செய்யாததா, பெண் நாய்னா அது வந்து இப்போ இனப்பெருக்க பருவத்தில் இருக்குதா அல்லது இளைய பப்பி வந்திருக்குதா அல்லது வயசான நாய் வந்திருக்குதா அப்படின்ற வந்து ஒரு முதல்ல போயிட்டு ஒரு மோப்ப சக்தி பார்க்கும். ரெண்டாவது வந்து ஒரு புது இடத்துக்கு போகிறப்போ வேறு என்னென்னலாம் அங்கே இருக்குது அப்படின்றது வந்து அதனுடைய மோப்ப சக்தி மற்றும் அதனுடைய இந்த இன்ஃப்ராரெட் ரேஸ் அதை வச்சு அந்த இடத்துல என்ன இருக்குன்றதை அதுங்க வந்து கண்டுபிடிக்கும் அதுங்க. அதற்கு அடுத்தது அங்கே போகும்பொழுது அதனுடைய உடல் மொழி அப்படின்றப்ப பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவோம். பாடி லாங்குவேஜ் அது நம்ம பார்க்குறப்போ ஒரு புது இடத்துக்கு போகிறப்போ அது நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஃபீல் பண்ணுதுன்னா ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும், வால் மேலே தூக்கிக்கிட்டு கர்வ்டாக இருக்கும், கர்லியாக இருக்கும், ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதனுடைய பாடி லாங்குவேஜ். சப்போஸ் அது வந்து ரொம்ப டென்ஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வால்லாம் வந்து கேர்லியாக இருக்காது, நேராக தூக்கிக்கிட்டு இருக்கும், வைப்ரேஷனில் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். காதும் அது மாதிரி அதனுடைய பார்வைலாம் காது பார்த்திங்கன்னா மேல் நோக்கி இருந்ததுன்னா ஃப்ரீயாக நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு அர்த்தம். பின்னாடி நோக்கி இருந்ததுன்னா ரொம்ப அலர்ட்டாக இருக்குது அல்லது அட்டாக் பண்ண போகுது அது மாதிரி அர்த்தம். அதுக்கடுத்தது அவனுடைய சப்தம். ஸோ அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்ததுன்னா அந்த சவுண்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஹார்ஷாக இருக்குது, ஆங்ஸைட்டியில் இருக்குன்னா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளை வந்து ஃப்ரெண்ட்லியாக கூப்பிடுதுன்னா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதனுடைய மோப்ப சக்தி, உடல் மொழி மற்றும் சத்தம் இதை வைத்து ஒரு என்விரான்மெண்ட்டை வந்து அதுங்க ஒரு புது இடத்துக்கு போகுது அப்படின்னா அதை வைத்து என்ன அப்படின்றத அதுங்க அனலைஸ் பண்ணி கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய செயல்பாடுகளும் இருக்கும்.
டாக்டர், நீங்க சொன்னீங்க இப்போ டாக்டர்ஸ் வந்து மோந்து கண்டுபிடிக்கும்னு சொன்னீங்க.
ம்
அது இனப்பெருக்க காலத்துல இருக்கான்ட்டு. அது எப்படி மோப்பம் அந்த மோப்பம் எப்படி வருது?
ம் ஸோ அந்த இனப்பெருக்க காலத்தில் பார்த்திங்கன்னா அதனுடைய பெண் இனப்பெருக்க உறுப்பிலிருந்து ரத்தம் மாதிரி சிலது வடியும். அது மற்றும் அதனுடைய ஒவ்வொரு நாய்களுக்கும் வந்து அதனுடைய ஃபீஷிஸ் மோஷன் போகிறப்ப அதில் வந்து ஏனல் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏனல் கிளாண்ட்லேருந்து என்ன ஆகும்னா ஒரு திரவம் மாதிரி வடியும். அது வந்து ஒவ்வொரு நாய்க்கும் ஒரு பெக்கூலியர் அது. அதனால் இந்த மாதிரி மோப்ப சக்தியை வச்சு இனப்பெருக்க காலத்தில் இருந்ததுன்னா அதனுடைய அப்போ வந்து அதனுடைய ஹார்மோன்கள் அதனுடைய யூரின் போகிற யூரின்லேயும் அதுங்களுக்கு கலந்து வரும் பெண் நாய்களுக்கு. அதை வைத்து கரெக்டாக அது வந்து இது இனப்பெருக்க பீரியடில் இருக்குதா இல்லையா அல்லது வயசான நாயா என்னன்றதை அதுங்க தெளிவாக கண்டுபிடிச்சிருங்க.
டாக்டர், நாய்கள் வந்து கனவு காணுமா?
நாய்கள் வந்து யூஸ்வலாக வந்து மனிதனோட குறைவான காலம் நேரம் இரவில் தூங்கும். அவைகளுக்கும் கனவுகள் குறிப்பாக வந்து பப்பி ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அது கனவுகள் வந்து போவது மிக இயல்பான ஒன்று நாய்களுக்கும்.
டாக்டர், ஏன் நாய்கள் வந்து நிறைய தூங்குது?
நாய்கள் வந்து பொதுவாக ஒரு ஹண்டிங் டைப், வேட்டையாடும் டைப் நேச்சுரலாகவே. ஏன்னா அது ஓநாய் நரிகள்லேருந்து தானே உருவானது இல்லைங்களா? அதனுடைய அது வந்து நேச்சுரல் பிஹேவியர் அதில் வந்து மாறாது. எனவே அது ஹண்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய எனர்ஜி தேவை. அது அதுக்காக என்ன பண்ணணும்னா மேக்ஸிமம் டைம் அதுங்க கன்சர்வ் த எனர்ஜி, அது நிறைய வேண்டிய எனர்ஜியை வச்சுக்கிறதுக்காக. அதற்கு அடுத்தது வந்து ஹண்டிங் போகிறதுக்காக டு கன்சர்வ் the energy அவங்க வந்து ஸ்லீப்பிங் கொஞ்சம் தூங்குவாங்க.
டாக்டர், எதனால வந்து நாய் நைட்டு ஆக்டிவா இருக்கு, பகல்ல தூங்குது?
காரணம் அகைன் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஏன்னா டாக்ஸ் are mostly பார்த்திங்கன்னா நைட்டில் கொஞ்ச நேரம் தான் தூங்கும்.
வேட்டையாடுறதும் நைட்டில் தான் அதுங்க வேட்டையாட போகும். அதற்காக தான் பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து அதனுடைய செயல்பாடு அதிகமாக இருக்கும். மேலும் நைட்டு வேட்டையாடுறதுக்காக தான் அந்த கண்ணுடைய பார்வை திறனோட அதிகமாக இருக்கும். மனிதனோட இருட்டில் பார்க்குற அதனுடைய திறன் வந்து நாய்களுக்கு அதிகமாக இருக்கும். எனவே இரவில் வேட்டையாடுவதற்காகவே அவைகள் அதிகம் தூங்குவதில்லை.
டாக்டர், இப்போ சில நாய் வளர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்டிக்கை தூக்கி போட்டால் அது போய் பிடிச்சிட்டு வருது, பாலை தூக்கி வச்சாலும் போய் பிடிச்சிட்டு வருது.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
இந்த விளையாட்டு வந்து நாய் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது எதனால அது?
பொதுவாகவே நாய்கள் வந்து வேட்டையாடும் தன்மை உடையன. இந்த பால்ஸு இது மாதிரி ஸ்டிக்ஸ்லாம் போடுறப்போ அதுங்களுக்கு என்னென்னா அந்த ஒரு வேட்டையாடுற ஒரு மனப்பக்குவம் அதுங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இது மாதிரி விளையாடுறப்போ அதுங்களுக்கு வந்து mental health and physical health also அதில் இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ அதனால் மெயினான குணாதிசயம் என்னென்னா அது வேட்டையாடும் தன்மை இருக்கிறதுனால அந்த மாதிரி விளையாட்டுகள் அவைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
டாக்டர், இந்த நாய் குறைக்குதுல்ல, எல்லா மாதிரி குறைக்கிறதும் ஒன்று தானா? நம்ம எப்படி கெஸ் பண்ணலாம் அதை குறைக்கிறத வச்சு? அது எப்படி எதுக்காக குறைக்குது?
நாய்கள் வந்து அந்த பார்க்கிங் வந்து ஒரு 3 விதமான பார்க்கிங் இருக்குங்க. ரொம்ப குறுகிய ஷார்ட் அண்ட் ரிப்பீட்டேட்டிவ் பார்க்குன்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக குறைச்சிட்டு அப்படியே அப்படி குறைச்சிட்டு இருக்குன்னா அது வந்து ஒரு அலர்ட் அல்லது ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் குறைக்கும், அல்லது நமக்கு அலர்ட் கொடுக்கறதுக்காக குறைக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். அதற்கடுத்து ரொம்ப நேரமாக குறைச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஒரு மாதிரியான ஒரு ஆங்ஸைட்டி அண்டு ஒரு டிஸ்ட்ரெஸ் ஆர் டிப்ரெஷனில் இருந்தோன்னா அந்த மாதிரி ரொம்ப நேரம் குலைச்சிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. அதுக்கடுத்தது சிங்கிள் அண்டு ஷார்ப் பார்க், அதாவது ஒரே ஒரு தடவை பட் நல்லா குலைச்சிட்டு எடுத்துக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா it's attention seeking. Sometimes நம்ம கிளினிக் வந்த உடம்பு பார்த்தீங்கன்னா டாக்ஸ்லாம் ஒரு ஓனரை கூப்பிடுனா அது ஒரு மாதிரி ஒரு கீச்ச குரலாக கூப்பிடுவோம் மாதிரி பார்த்தீங்கன்னா. So these are all the different short time short bark, prolonged barking and single barking, owner கூப்பிடுது. இதை மாதிரி வந்து வெவ்வேறு இது வந்து கூப்பிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஹவுலிங் சொல்லுவோம். ஹவுலிங்னு சொல்லிட்டு அதாவது ஊளையிடுதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஊளையிடுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஓநாய் அல்லது நரி ஊளையிடுதுன்னா தன்னுடைய பார்ட்னர் அண்ணாண்ட இருந்தாங்கன்னா கூப்பிட்றதா இருக்கும், அங்கே நான் இங்கே தான் இருக்கிறேன், நீ அங்கே இருக்கிறியா அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது சந்தோஷத்தில் இருந்தால் எல்லோரும் வாங்க ஒன்று சேரலாம் அப்படின்றது அது கூப்பிடுறது ஒன்று. அதற்கு அடுத்தது வந்து அதனுடைய டெரிட்டரி, இந்த டெரிட்டரியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக. ஸோ இந்த 3 பாஷையிலும் சொல்கிறதுக்காக அது ஊளையிடும் அது.
டாக்டர், இப்போ சில சமயம் பார்த்தீங்கன்னா வீடு மாறுறாங்களே பெட் ஓனர்ஸ், அப்போது நாயை வந்து ஒரு வீட்டை இன்னொரு வீட்டுக்கு கொண்டு போகும்போது அந்த புது வீட்டில் நாய் அடாப்ட் பண்ண கஷ்டமாகப்படும், நாய் குறைச்சிட்டே இருக்கும்.
ஆமாம். ம். ஆமாம், ஆமாம்.
அப்போ அவங்க என்ன பண்ணலாம்?
ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலான்னா நாய்களை வந்து அந்த வீட்டில் வச்சிருக்கக்கூடிய நேரத்தை குறைச்சிக்கிட்டு வெளியில் அது ஒரு வாக்கிங் அப்பப்போ கூப்பிட்டுட்டு போயிட்டு வரலாம். வெளியில் வாக்கிங் கூப்பிட்டுட்டு போயிட்டு வரலாம். ஆர் சம் கேம்ஸ் மாதிரி அதுங்களுக்கு வந்து இப்போ நம்ம பால் தூக்கி போட்டு அந்த மாதிரி சம் கேம்ஸ் மாதிரி அதுங்களுக்கு அதனுடைய அட்டென்ஷனை டைவெர்ட் பண்ணலாம். அதுக்கடுத்தது ஓனர் வந்து அந்த வீட்டில் நிறைய நேரம் அந்த செல்லப்பிராணிகளோட நாயோட இருந்தாங்கன்னா இருந்து அதுங்களோட விளையாடுறப்போ கண்டிப்பாக வந்து அந்த ஒரு வேறு இடம் மாறணும் அப்படின்ற ஒரு தன்மை அந்த ஒரு இதெல்லாம் அதுங்களுக்கு டிப்ரெஷன்லாம் இருக்காமல் நம்ம இதை மாதிரி பார்த்துக்கலாம்.
டாக்டர், மனிதர்கள் ஒரு நாயோட இருக்கும்போதோ இல்லை பழகும்போதோ என்னென்ன தவறுகளை அவங்க அவாய்ட் பண்ணணும்?
முதல்ல அவர்கள் என்ன பண்ணணும், ஒரு நாய்களை வந்து தன்னுடைய உற்ற தோழனாக பார்க்கணும் முதல்ல. அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு அது அந்த நாய்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்துருக்கணும். ப்ராப்பர் ட்ரைனிங் வந்து ஒரு 2.5 மாத வயதுலேருந்தே கொடுத்து அதுங்களை ஒரு பக்குவமாக தன்னுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி அதுங்களுடைய கேரக்டரையும் அவங்க அது அளவு கொண்டு வந்திருக்கணும் ட்ரைனிங் பண்ணி. அதற்கடுத்தது டாகுங்களை வந்து நம்ம சோஷியலைஸ் பண்ணணும். அதுதான் 2.5 வயசுலேருந்தே இருக்கிறப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட மற்ற இருக்கிற வீட்டில் மற்ற மிருகங்கள் இருந்ததுன்னா அதனோட சோஷியலைசேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்படி சோஷியலைசேஷன் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா டாக் வந்து that will create the fear and aggression. அதுக்கு ஒரு பயமும் ஒரு அக்ரெஷனும் தன்மை வந்துடும். ஸோ அதற்கு அடுத்தது வந்து டாகு என்ன சொல்ல வருது அதோட பாடி லாங்குவேஜை அவங்க புரிஞ்சுக்கணும். அவங்க ஓனர் அந்த நாய் வளர்க்குறவங்க வந்து அது பாடி லாங்குவேஜ் அது என்ன என்ன சொல்ல வருது, சப்மிசிவாக போகுதா இல்லை அக்ரெஷனாக இருக்குதா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதனுடைய பாடி லாங்குவேஜஸ் அவங்க தெரிஞ்சுக்கணும். ஆக மொத்தம் ப்ராப்பர் ட்ரைனிங், ப்ராப்பர் சோஷியலைசேஷன், அதுக்கு அடுத்தது வந்து அதனுடைய பாடி லாங்குவேஜை இவங்க முற்றிலும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் அதற்கு வேண்டிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தது. இப்படி பண்ணாங்கன்னா வந்து முக்கியமான இது. These all the things they should concentrate.
Doctor, இப்போது நம்ம நியூஸில் பார்க்குறோம், சில நாய்களை வந்து 5 வருஷம் கழித்து தொலைச்ச ஓனர்ஸ் வந்து பார்க்கும்போதும் டாக்ஸ் ரிகலெக்ட் பண்ணுது, இதான் என் ஓனர், இவன் கூட தான் நான் இருந்தேன்ட்டு.
ஆமாம்
அது எப்படி டாக்டர், நாய்க்கு அவ்வளோ மெமரி கெப்பாசிட்டி இருக்கா?
ஆமாம், டெஃபினட்டாக மெமரி கெப்பாசிட்டியை விட அதுங்களுக்கு வந்து மோப்ப சக்தி ரொம்ப அதிகம். அந்த மோப்ப சக்தி பழைய வரலாறு நான் படிக்கிறப்ப கூட பார்த்தேன். வந்து பழைய வரலாற்றில் ஒருத்தர் வந்து ஒரு போரில் போயிட்டு அவர் வீட்டை விட்டு போயிடுவார். வீட்டை விட்டு போயிட்டு மறுபடியும் ஒரு 10 வருஷம் கழித்து பிச்சைக்கார மாதிரி திரும்ப வருவார். அப்போ தாடி இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவருக்கு மனைவியோ மகனோ வந்து இவர் ரெக்கக்னைஸ் பண்ண முடியல. ஆனால் அவங்க வீட்டில் வளர்க்குற நாய் வந்து அவரை ரெக்கக்னைஸ் பண்ணுறது பழைய வரலாற்றுகள் கூறுகின்றன. அதே போன்று தான் அவைகளுக்கு இருக்கும் மிக வந்து அபரிமிதமான ஒரு சக்தி வந்து மோப்ப சக்தி. அந்த மோப்ப சக்தியை வச்சு கண்டிப்பாக தன்னுடைய ஓனர் தன்னுடைய நண்பர் தான் அப்படின்றத வந்து மிக எளிதாக கண்டுபிடித்து வருவார்கள். ஒரு உதாரணம் சொல்லப்போனால் மோப்ப சக்திக்கு வந்து நாய்களுக்கு வந்து ஒரு வெடிமருந்தோ அல்லது வந்து ஒரு போதைப் பொருளோ ஒரு பாலித்தீன் அதை சுற்றி ஒரு 27 லேயர் உள்ள ஒரு பாலித்தீன் பாக்கெட்டில் வச்சுருந்தா கூட நாய்களுக்கு அது கரெக்டாக இது வந்து போதைப் பொருள் தான் அல்லது வெடிமருந்து தான் அப்படின்றது கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மோப்ப சக்தி உண்டு நாய்களுக்கு. ஸோ அந்த மிகப்பெரிய மோப்ப சக்தியால் தான் அது தன்னுடைய நண்பனை எத்தனை வருடம் கழித்து வந்தாலும் கண்டுபிடிக்கும் திறன் மிக துல்லியமாக உண்டு.
ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் டாக்ஸ் எப்படி ட்ரெயின் பண்ணுறாங்க, இதான் ட்ரக்ஸு, இது ட்ரக்ஸ் இல்லைன்ட்டு?
அது வந்து பை ட்ரைனிங் தாங்க அது. ஏன்னா அவங்க மேஜராக அதை கேபிட்டலைஸ் பண்ணுறது வந்து அதனுடைய மோப்ப சக்தியை தான். அப்போ என்ன பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு அந்த ட்ரைனிங் கொடுப்பாங்க. உதாரணமாக ஒரு கொலை பண்ணிவிட்டு ஒரு போகிறான் கொலைகாரன், அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பிளட்டு என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல வந்து அனிமல் பிளட்டு, மாட்டுடைய பிளட்டை வச்சு என்ன பண்ணுவாங்க அதில் கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அனிமலுடைய ஃப்ளஷ், ஊற வச்சு அந்த சென்ட் மாதிரி தூவிடுவாங்க. அப்புறம் அதில் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதே மாதிரி மோப்ப சக்திக்கு ட்ரைனிங் கொடுத்தா தான், ஒரு 4 மாதம் குறைந்தபட்சம் ட்ரைனிங் கொடுத்தா தான் அவங்களால நீங்கள் சொல்கிற மாதிரி அழகாக ஒரு ட்ரக்கு கூட ஒரு போதைப் பொருளோ வேறு எதுவோ என்ன அப்படி கண்டுபிடிக்கணும்னா அதிலே அந்த ட்ரைனிங் ஒரு 4 மாதம் கொடுத்து பக்குவப்படுத்திய பின்பு தான் அவைகளுக்கு அந்த குறிப்பிட்ட துறையில் அதை மோப்ப சக்தி திறன் அதிகமாக இருக்கும்.
சார், டாக்ஸை பற்றி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் ட்ரிவியா ஷேர் பண்ண முடியுமா?
அதில் 2 சார். ஒன்று, நாய் எல்லாமே பயங்கரமாக குலைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பேசஞ்சின்னு ஒரு டாக் இருக்குது. அது வந்து ஒரு மாதிரியான வந்து எந்த ஒரு சவுண்டு, ஒரு டிப்பிக்கலான ஒரு 2 தடவை தான் குலைக்கும். அது ஒரு சவுண்டு டிப்பிக்கலான ஒரு சவுண்டு கொடுக்கும். That is yodel like sound அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்று. அதுக்கடுத்தது நாய்க்கெலாம் நம்ம வந்து கண்ணிமைகள் 3 இருக்கும். மேலே ஒன்று, கீழே ஒன்று, உள்ள ஒரு கண்ணிமை, தேர்ட் ஐலிட்னு சொல்லுவோம். அது வந்து என்னென்னா கண்ணை வந்து நம்ம ஈரமாக வைக்கிறதுக்காக பயன்படுத்துறது ஒன்று. அதுக்கடுத்து யாருக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய மோப்ப சக்தி நாய்க்கு இருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் இது.
சார், இந்த லைக்கான ஒரு நாய் இருக்குல்ல சார், விண்வெளிக்கு சென்ற நாய், அதை பற்றின வரலாறு சொல்ல முடியுமா?
லைக்கா என்ற நாய் வந்து முதல்ல சோவியத் யூனியன் 1957 வந்து அவங்க அனுப்புனாங்க, ஸ்பேஸுக்கு அனுப்புனாங்க. ஆனால் அது அதிக நேரம் உயிரோடு இல்லை. ஒரு 5 to 7 மணி நேரத்தில் அது இறந்துடுது. இறந்து வந்து அப்போ வந்தப்போ கீழே வந்தோடனே இப்போ பார்த்தாங்க. அப்போ சோதித்து பார்க்குறப்போ அதுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்டு ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமாக, ரூமில் வந்து வெண்டிலேஷன் இல்லாமல் டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமானதுனாலையும் ஸ்ட்ரெஸ்ஸாலையும் இறந்துட்டதாக வந்து தகவல்கள் உள்ளன. ஸோ இதை பற்றி சொல்லணும்னா இது தாங்க முக்கியமானது.
டாக்டர், இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பனி பிரதேசத்தில் உள்ள நாயை நம்ம சென்னையில் வளர்க்குறாங்களே, அதனால வரக்கூடிய அபாயம் என்ன?
இப்போ பனிப்பிரதேசத்தில் இருக்கிற நாய்களுக்கு வந்தால் அதுக்குன்னு ஒரு உடல் அமைப்பு ஒரு மாதிரியாக இருக்கும். என்னென்னா அதுக்கு உரோமங்கள் அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்தது கால்லாம் கொஞ்சம் குட்டையாக இருக்கும். ஏன்னா அது பனிப்பிரதேசத்தில் இருக்கிறப்போ அதனுடைய உடலுடைய அந்த கோல்டு டெம்பரேச்சரில் இருந்து பாதுகாத்து கொள்கிறதுக்காக அதுங்களுக்கு வந்து அந்த சுற்றி உரோமங்கள்லாம் அதிகமாக இருக்கும். அப்பேற்பட்ட நாய்களை நம்ம வந்து இங்கே வெப்ப பிரதேசத்தில் வளர்க்குறப்போ அதனால் வெப்பநிலையை தாங்க முடியாது, ரொம்ப ஹீட் ஸ்ட்ரோக் வரும். அதனால் ஹீட் ஸ்ட்ரோக் வரும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கூல் கிளைமேட்டில் வச்சுக்கணும். அதுக்கடுத்து வேண்டிய தண்ணி அப்பப்போ நம்ம அது கொடுத்துக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமாக ரெண்டு கவனிக்க வேண்டியது. பெரும்பாலும் அதே மாதிரி நாய்களை வந்து நம்ம பிரதேசத்தில் தவிர்க்கிறது நல்லது. குளிர் பிரதேசம் இப்போ வந்து நம்ம ஊட்டி, கொடைக்கானல் அது மாதிரி போன்ற ஒரு டெம்பரேட் ரீஜனில் நம்ம மலை பிரதேசத்தில் வளர்க்கலாம். ஆனால் அது மாதிரி நாய்களை இங்கே நம்ம வந்து வளர்க்குறது வந்து தவிர்க்கிறது நல்லது.
இதுவரை நாய்கள் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் செல்ல பிராணிகளின் மருத்துவர் டாக்டர் Srikumar அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.